வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திராவிட கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் இடையே நீண்ட காலமாக ஒரு பஞ்சாயத்து என்னன்னா, இருமொழி கொள்கையை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணவே மாட்டோம் அப்படின்னு திமுகவும் சொல்லுவாங்க, அதிமுகவும் சொல்லுவாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணா என்ன தப்பு, தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவதாக ஒரு லாங்குவேஜை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுங்க, அந்த லாங்குவேஜ் ஹிந்தியா தான் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது, மாணவர்களுக்கு எந்த மொழி பிடிக்குதோ அதை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கையில வந்து சொல்றாங்க. ஆனால் திராவிட கட்சிகள் என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலிடிக்ஸை வந்து பண்றாங்க. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அடிக்கடி வந்து நடக்கும். சென்னை மாநகராட்சியில ஒரு விவாதம் நடந்திருக்கு. மேயர் பிரியா அவர்களுக்கும் பாஜகவுடைய கவுன்சிலருக்கும் ஒரு டிபேட் நடந்திருக்கு. சமீபத்தில் சென்னை மாநகராட்சி என்ன முடிவெடுத்தாங்கன்னா, மாநகராட்சி பள்ளிகளில் பிரெஞ்சு மொழியை கற்றுக் கொடுக்க முடிவெடுத்திருக்காங்க. பிரெஞ்சு மொழி முடிவெடுத்திருக்காங்க. அதற்காக MOU sign ஆயிருக்கு. இதுக்கு தான் பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்த் அவர்கள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வேற நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழியான பிரெஞ்சை கற்றுக் கொடுக்க வந்து முடிவெடுத்திருக்கீங்க, இதுவே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழியான ஹிந்தியை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னா ஹிந்தியை திணிக்க பார்க்குது மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்றீங்க, எதுக்காக இவ்வளோ பெரிய முரண்பாடு திராவிட கட்சிகள் மத்தியில் அப்படின்னு பாஜக கவுன்சிலர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த ஒரு டிபேட்டு நடந்திருக்கு. இப்போ ஒரு டேட்டா வெளிவந்திருக்குங்க, ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் திராவிட கட்சிகள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன ரிப்போர்ட்டு? நம்ம ஆல்ரெடியே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் காசு கொடுத்து டியூஷன் போய் ஹிந்தி லாங்குவேஜை நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கற்றுக்கிறாங்க. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் வந்து அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கட்டும், ஹிந்தி கற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டியூஷனுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம பல்வேறு வீடியோக்களில் இதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அதற்கான டேட்டா தான் இப்போ வெளிவந்திருக்கு. ஹிந்தி பிரச்சார் சபா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தென் மாநிலங்களில் ஹிந்தி லாங்குவேஜை கொண்டு போய் சேர்க்கணும், ஹிந்தி லாங்குவேஜை மக்கள் மத்தியில் கற்றுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி பிரச்சார சபா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸாமினேஷனை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமினேஷனுக்காக மாணவர்கள் டியூஷன் வந்து போவாங்க, ஹிந்தி டியூஷன் வந்து போவாங்க, ஃபீஸ் கட்டி படிப்பாங்க. அப்படி வந்து எக்ஸாம் வந்து இருக்கு. நான் கூட அந்த எக்ஸாம்லாம் வந்து எழுதியிருக்கேன். பிராத்மிக்லேருந்து ஆரம்பிக்கும், பிராத்மிக்கு அடுத்து மத்தியமா, மூணாவது ராஷ்டிர பாஷா, நாலாவது பிரவேசிகா, அஞ்சாவது விஷாரத் பூர்வாரத், ஆறாவது விஷாரத் உத்தராரத், ஏழாவது பிரவீன் பூர்வாரத், எட்டாவது பிரவீன் உத்தராரத். இதெல்லாம் தேர்வுகள். ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாதம் ஒரு எக்ஸாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் இல்லை செப்டம்பரில் எக்ஸாம் நடக்கும். ஒரு வருஷத்தில் 2 வாட்டி ஹிந்தி தேர்வுகள் நடக்கும். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் எக்ஸாம் சென்டர் போட்டு அங்கே வந்து மாணவர்கள் ஆர்வமாக எக்ஸாம் வந்து எழுதுவாங்க. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போது தமிழகத்திலிருந்து எவ்வளவு மாணவ மாணவிகள் இந்த வருஷம் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க, ஹிந்தி தேர்வுகள் எழுதியிருக்காங்க, ஆந்திராவில் எவ்வளோ பேர், கர்நாடகாவில் எவ்வளோ பேர், கேரளாவில் எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவை ஹிந்தி பிரச்சார சபா வந்து வெளியிட்டிருக்காங்க. தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா அதான் அதனுடைய பேர். ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா அப்படிங்கிறத யார் தெரியுமா நிறுவனது? மகாத்மா காந்தி அவர்கள் நிறுவனார். இப்போ மகாத்மா காந்தி அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன?
ஹிந்தியை வந்து எல்லாரும் கற்றுக்கட்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டாண்டாகவே இருந்திருக்கு. இன்னும் சொல்லணும்னா அவர் இறக்குற வரைக்கும் இந்த தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவுடைய பிரசிடென்டாகவும் அவர் தான் இருந்திருக்காரு. ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல மத்திய அரசாங்கம் ஹிந்தியை வந்து மாநிலங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் பரப்புவது மத்திய அரசாங்கத்துடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. ஸோ அதுக்கு ஏதாவது முயற்சிகளை மேற்கொண்டா மாநில அரசாங்கங்கள், குறிப்பாக தமிழகத்தில் ஹிந்தியை மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குறாங்க, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னா டிஷர்ட் போட்டு அப்படி ஒரு பாலிடிக்ஸ் வந்து நடக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, தமிழ்நாட்டில இருந்து கடந்த வருஷம் ஹிந்தி தேர்வுகளை எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் தெரியுமா எழுதியிருக்காங்க? 3,54,655 பேர். தென் மாநிலங்கள்லேயே மிக அதிகமாக தமிழகத்திலிருந்து தான் ஹிந்தி தேர்வுகள் எழுதப்பட்டிருக்கு. 3,54,655 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல சென்னையில் மட்டும் 1,16,611 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர்? ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, 3,54,655 பேர் ஹிந்தி எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. அடுத்து ஆந்திராவை பார்த்தீங்க அப்படின்னா 1,04,000 பேர் ஆந்திராவில் தேர்வு எழுதியிருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா 8,452 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. கர்நாடகாவில் 5,584 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரும், ஏன் தமிழகத்தில் மட்டும் 3,54,000 பேர், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இங்கெல்லாம் கம்மியாக இருக்குது? கர்நாடகாலாம் வெறும் 5,584 பேர் தான், கேரளாவில் வெறும் 8,452 பேர் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலாம் மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே ஸ்கூல்லையே ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியை சொல்லி கொடுக்குறாங்க. ஹிந்தி சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ பள்ளிக்கூடத்திலேயே சொல்லி கொடுக்கறதுனால எதுக்காக தனியாக வந்து கிளாஸுக்கு போகணும், தனியாக எதுக்காக டியூஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவ்வளோவா போகிறது கிடையாது. நம்ம தமிழகத்தில் தான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல. அதனால சரி வெளியே டியூஷன் போய் ஹிந்தி எக்ஸாமினேஷன் எழுதி நம்ம ஹிந்தியை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெற்றோர்கள் வந்து முடிவெடுத்து தங்களுடைய குழந்தைகளை டியூஷனுக்கு வந்து அனுப்புறாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது. தமிழகத்தில் 3,54,655 பேர், மற்ற தென் மாநிலங்கள் எல்லாத்தையும் கூட்டினா கூட தமிழகத்தில் எழுதக்கூடிய அளவு இல்லை. அதனால பாஜக இந்த டேட்டா வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, இந்த டேட்டா ஒன்னே போதும், ஸ்டூடெண்ட்ஸு ஹிந்தி லாங்குவேஜை கற்றுக்கணும் அப்படின்னு தமிழகத்தில் மக்கள் வந்து ஆசைப்படுறாங்க, அதுக்கான வாய்ப்பை மாநில அரசுகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். திராவிட கட்சிகள் விடாப்புடியா இருக்காங்க, இருமொழி கொள்கையை தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு விடாப்புடியா இருக்காங்க. இதன் பின்னணி என்ன தெரியுமா? ஹிந்தி கற்றுக்கிட்டா, ஹிந்தி லாங்குவேஜை சரளமாக புரிஞ்சுக்கிட்டா தேசிய கட்சிகள் தமிழகத்துக்குள்ள காலை ஊன்றிடுவாங்க, பாஜக இங்கே ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற பாலிடிக்ஸை திராவிட கட்சிகள் இவ்வளவு வருடங்களாக பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக இந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ திராவிட கட்சிகள் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக ஒரு ஜென்ரல் நாலேஜ், இந்தியாவில் அதிகமாக அதிக மக்களால் பேசப்படக்கூடிய மொழி ஃபர்ஸ்ட் 10 மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி 41% பேர் ஹிந்தி லாங்குவேஜ் படிக்கிறாங்க. ரெண்டாவது பிளேஸில் பெங்காலி இருக்கு 8%, மூணாவது பிளேஸில் தெலுங்கு 7%, நாலாவது மராத்தி, ஐந்தாவது தமிழ், ஆறாவது உருது, ஏழாவது குஜராத்தி, எட்டாவது கன்னடம், ஒன்பதாவது மலையாளம், 10வது ஒரியா. ஸோ இதுதான். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.